என்னது, அம்மாவே இந்த காரியத்தை பார்த்தாங்களா? கசிந்த aishwarya rajesh கருப்பு பக்கங்கள். திரை உலகில் நிறம் ஒரு நடிகைக்கு மிகவும் முக்கியம் என்பதை முறியடித்து காட்டியவர் நடிகை aishwarya rajesh. ஏனென்றால் இவரின் நடிப்பை பார்க்கும் பொழுது நமக்கு மிகவும் தெரிந்த பெண்ணை போன்றும் நமது பக்கத்து வீட்டு பெண்ணை போன்றும் ஒரு யதார்த்தமான நடிப்பை வெளிக்காட்டியிருப்பார். இதனால் இவருக்கு ஆரம்பத்தில் கிடைத்த வரவேற்புகள் அனைத்தும் தற்போது அவரை ஒரு முன்னணி நடிகையாக மாற்றியுள்ளது. அதாவது அட்டகத்தி திரைப்படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்து பிறகு பண்ணையாரும் பத்மினியும், தர்மதுரை, ரம்மி போன்ற படங்களின் மூலம் நல்ல வரவேற்பை கண்டு தற்போது பெண்களை முன்னிலைப்படுத்தி பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் கதைகளை தேர்வு செய்து நடித்து வருகிறார். இப்படி இவர் தனது நடிப்பு பயணத்தை தொடங்கி கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. இருப்பினும் தனது படத்தின் மூலமே பல விமர்சனங்களை சந்தித்தும் உள்ளார். அதாவது வர்க்கானா என்ற திரைப்படத்திற்காக aishwarya rajesh மத ரீதியில் பல எதிர்ப்புகளையும் சில விமர்சனங்களையும் பெற்று தனது வீட்டிற்குள்ளே சில நாட்கள் முடங்கியும் இருந்துள்ளார். இவரின் வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பும் வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து கடந்த வருடம் முழுவதும் aishwarya ராஜேஷுக்கு ஒரு ஜாக்பாட் வருடமாக இருந்தது. ஏனென்றால் கடந்த வருடத்தில் மட்டும் அதிக படங்கள் இவரது நடிப்பில் வெளியானது. இருப்பினும் அவற்றில் சில படங்கள் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெறவில்லை. மேலும் சமீபத்தில் அன்னையர் தினத்தின் பொழுது தனது தாய் பட்ட கஷ்டத்தையும் தியாகத்தையும் பார்த்து தனது தாயிடம் விடாமுயற்சியை கற்றுக்கொண்டதாகவும், தனது தந்தை பலரின் கடனுக்கு கேரண்டி கையெழுத்து போட்டு பிறகு திடீரென உயிரிழந்து அந்த கடன் மொத்தத்தையும் தனது அம்மாவே கட்டினார் என்பதையும் கூறி தனது தந்தையிடமிருந்து யாரையும் நம்பிவிடக்கூடாது என்பதை கற்றுக்கொண்டதாகவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் aishwarya ராஜேஷின் வாழ்க்கையில் நடந்த கண்ணீர் சம்பவங்கள் அனைத்தும் இணையதளங்களில் வெளியாகி பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அதாவது aishwarya ராஜேஷின் தாத்தா அமர்நாத் தெலுங்கில் சில படங்களில் ஹீரோவாகவும் ஹிந்தியில் ஹீரோவாகவும் நடித்துள்ளார். அவரை தொடர்ந்து aishwarya ராஜேஷின் தந்தை ராஜேஷும் தெலுங்கு சினிமாவில் நடிகராகவும் மலையாளத்தில் வில்லனாகவும் நடித்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இப்படி சினிமா பின்புறத்தை கொண்ட aishwarya rajesh கருவிலே கலைக்கப்பட இருந்த தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. ராஜேஷ் நாகமணி ஜோடிக்கு தொடர்ச்சியாக மூன்று ஆண் குழந்தைகளை பிறந்ததால் பெண் குழந்தை வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது நான்காவது முறையாக aishwarya ராஜேஷின் தாயார் கர்ப்பமாகும் பொழுது இதுவும் ஆண் குழந்தையாக இருந்தால் என்ன செய்வது என்று நினைத்து கரு கலைக்க முடிவு செய்துள்ளனர். இருப்பினும் அதிர்ஷ்டவசமாக கரு கலைக்கப்படாமல் பிறந்தவரே aishwarya rajesh. அதற்கு பிறகு தனது எட்டு வயதிலேயே தனது அப்பா ராஜேஷையும் இழந்துவிட்டார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து தனது இரண்டு அண்ணன்களும் தொடர்ச்சியாக இறந்ததால் பொருளாதார தேவைகளுக்காக வேலைக்கு செல்ல ஆரம்பித்துள்ளார் aishwarya rajesh. அப்பொழுது நடிப்பின் மீது ஆர்வம் இருந்த aishwarya திரையுலகில் காலடி எடுத்து வைத்ததும் அவரது நிறத்தை காரணம் காட்டி பல இடங்களில் நிராகரிப்பை சந்தித்துள்ளார். மேலும் இந்த மூஞ்சையெல்லாம் நடிக்கிறதுக்கு செட்டே ஆகாது என்ற பல விமர்சனங்களையும் நேருக்கு நேராக சந்தித்துள்ளார். இருப்பினும் அதனை தாண்டி அட்டகத்தி படத்தின் மூலம் அறிமுகமாகி பல படங்களில் நடித்து காக்கா முட்டை எனும் திரைப்படத்தின் மூலம் இரண்டு தேசிய விருதுகளையும் பெற்று தற்போது tamilcinema மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் என அனைத்திலும் கலக்கி வருகிறார் aishwarya rajesh.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.